பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல பங்கு பெற்ற பவானி ரெட்டி தொடர்ச்சியாக பன்னெண்டு முறை நாமினேட் செய்யப்பட்டிருந்தாங்க. இதுதான் பிக் பாஸ் வரலாற்றில், அதுவும் தமிழில் இதுதான் பெரிய சாதனையாக கருதப்பட்டது. இப்போது Bigg Boss season eight Tamil வந்து போயிட்டுருக்கு. இதில் இப்போ இந்த வீட்டில் பன்னெண்டு போட்டியாளர்கள் இருக்காங்க. இதில் ஒரு போட்டியாளர் தொடர்ச்சியாக பன்னெண்டு முறை நாமினேட் ஆகியிருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிக் பாஸில் வார வாரம் வந்து எவிக்ஷன் நடைபெறும். இதற்காக வாரத்தின் முதல் நாள் நாமினேஷன் நடைபெறும். அதில் போட்டியாளர்கள் தாங்கள் யாரை வெளியேற்ற விரும்ப நினைக்கிறாங்களோ அந்த ரெண்டு போட்டியாளர்களுடைய பெயரை முன்மொழிவாங்க. அந்த வகையில் இந்த வாரம் பார்த்திங்கனாக்கா நடைபெற்ற நாமினேஷனில் ப்ரீ பாஸ் வைத்திருக்கக்கூடிய ரயான் தவிர மற்ற போட்டியாளர்கள் எல்லாம் இந்த வார எவிக்ஷனுக்கு நாமினேட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. பிக் பாஸ் சீசன் தமிழ் எயிட்டில் ஜாக்குலின் தொடர்ந்து பன்னெண்டு முறை நாமினேட் ஆகியிருக்காங்க. பவானி ரெட்டியுடைய சாதனையை ஜாக்குலின் வந்து இப்போ சமன் செய்திருக்காங்க. இன்னும் பிக் பாஸ் முடிகிறதுக்கு ஒரு மாதம் இருக்குது. அதுக்குள்ளே அடுத்த வாரமும் ஒரு வேளை ஜாக்குலின் வந்துட்டு நாமினேட் செய்யப்பட்டா பிக் பாஸ் சீசன் தமிழில் இவங்க ஒரு புதிய வரலாற்று சாதனையை படைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த வாரமும் ஜாக்குலின் நாமினேட் ஆகுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.